Guys, இந்த வழி தான் நம்ம இப்போ ஏறுறாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு ஏறாங்க பாருங்க. இங்கே இன்னும் நம்ம பசங்களாம் இங்கே ஏறிட்டு இருக்காங்க.
Hey guys, welcome back to travelling Mela. Sorry, நானும் விஜய் சித்து வீடியோ பார்த்து பார்த்து எனக்கு அவர் மாதிரி கை வந்துச்சு. இன்றைக்கி வந்து என்ன கண்டென்ட்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட பார்ட் ஒன் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்ட் டூ வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால் கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுறத பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலைல மணி ஒரு பதினொரு மணிக்கெலாம் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணுங்க. நான் யாரும் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செஞ்சி பக்கத்தில் ஒரு வில்லேஜ், சின்ன வில்லேஜ் இருக்குது. பேர் பார்த்தீங்கன்னா பாக்கம். அந்த பாக்கம் வில்லேஜில் எவ்வளோ பெரிய சஞ்சீவி மலை ஒன்று இருக்குது. ச அதை விட சிறிய துகள்கள் தான் இங்கேயும் இருக்குது. அதோட வரலாறுலாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு வந்து நிறைய நம்ம சொல்லியிருப்போம். அது வந்து பார்ட் ஒன்றில் இருக்குது. இப்போ பார்ட் டூ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வரும். அதோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். பார்ட் டூ பார்த்துட்டு பார்ட் ஒன் பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா, வர டுவெண்ட்டி எயிட், அதாவது மார்ச் டுவெண்ட்டி எயிட் வந்து நம்ம வந்து வெள்ளியங்கிரி ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து எங்கேயுமே சோலோ ட்ரிப் தான் அதிகமாக போவோம். நம்ம இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கேங் ட்ரிப் எங்கேயுமே போனது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அமைஞ்சதும் கிடையாது. அதனால் இந்த டைம் ஆச்சு சரி வெள்ளியங்கிரியில் ஒரு கேங் ட்ரிப் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நம்ம சேனலில் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும்.